உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha Sha வைப் செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஷ்மிதா அவர்களுடைய ஹஸ்பண்ட் விஷ்ணுகுமார் அவர்கள் ஒரு பொண்ணுக்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணி ஒரு 4-5 அண்ணன்மார்கள் அப்படியே வந்து அவரை உட்கார வச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வந்து 2-3 நாளாக வந்து வைரலாக வந்து சோசியல் மீடியாவில் சுற்றிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனலில் சுற்றிட்டு இருக்கு. இது எல்லாமே ஸ்கிரிப்டடா நாடகமா அப்படின்ற ஆங்கிளில் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுகுமார் அவர்கள் ஃபோரெக்ஸ் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம், ஒரு மோசடி புகார் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அந்த குற்றத்தை டைவர்ட் பண்றதுக்கான ஒரு முயற்சியா இது மாதிரி இதற்கு முன்னாடி விஷ்ணுகுமார் அவர்கள் ஏதாவது டிராமாக்கள் பண்ணியிருக்காரா? இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் கையில் ஏதாவது காசு வச்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. சைக்காலஜிக்கலாகவும் இதில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அஸ்மிதா அவர்கள் மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்டு. அவங்க வந்து மேக்கப் பற்றின டியூட்டோரியல்ஸ் எடுக்கிறது, மேக்கப் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு சில பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறாங்க. ஒரு 15 லட்சம் ஃபாலோவர்ஸ் கிட்டக்க இன்ஸ்டாகிராமில் வந்து இருக்குது. அஷ்மிதா அவர்களுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஷ்ணுகுமார் அவர்கள் வந்து பிரபலம் இன்ஸ்டாகிராமில். அவருக்கும் ஒரு 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அவர் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட, அதாவது ஃப்ரெண்டோட தங்கச்சி கிட்டக்க ஃப்ளர்ட் பண்ணி மாட்டிக்கிற மாதிரி மெசேஜஸ்லாம் அனுப்பி ஃப்ளர்ட் பண்ணி மாட்டிக்கிட்டு அவங்க அண்ணன் கேள்வி கேட்குற மாதிரி, அண்ணனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து வைரலாச்சு. அதில் என்ன மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க அப்படின்றத வந்து சுருக்கமாக சொல்கிறேன். அந்த வீடியோ ஸ்கிரிப்டடா அப்படின்ற ஆங்கிள்லையும் இதை பற்றி பேசுவோம், சரிங்களா? 4 தடவை தான் என்னை வந்து மீட் பண்ணியிருப்பேன், என்னை வந்து உன் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற. அப்படி இருக்கும்போது ஃப்ரெண்டோட தங்கச்சியை ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட அவ்வளோ ஃப்ளர்ட் பண்ணணுமா? உனக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்குது, இப்போ உன் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, உன் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரிட்டியாக தான் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தோன்னா அவங்களும் வந்து நிறைய ஒர்க்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களுடைய கெரியரில். அப்படி இருக்கும்போது நீ இப்படி பண்ணுறது வந்து சரியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு சில கெட்ட வார்த்தைகள்லாம் பேசி அந்த வீடியோ வந்து வைரலாச்சு, நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. இது எல்லாம் வரும்போது விஷ்ணுகுமார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் வந்து பண்ணிட்டேன், தங்கச்சின்னு சொல்கிற, அடுத்த நாள் வந்து உன்னை தங்கச்சியாக பார்க்க முடியலன்னு சொல்கிற, இப்படி வந்து ஃப்ரெண்டோட தங்கச்சிட்ட ஃப்ளர்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வி கேட்கும்போது என்னை மன்னிச்சு விட்டுருங்க, இந்த வீடியோ தயவுசெய்து போஸ்ட் பண்ணாதீங்க, என் குழந்தைகள் பாவம், என் ஒய்ஃப் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இதை வந்து பேசுவார். ஜென்ரலாக வந்து இந்த விஷயம் வந்து மறைவாக ரூம்குள்ளே ஒரு இன்சிடெண்ட்டாக நடந்துருச்சு அப்படின்னா நம்ம யாருமே வந்து பேச மாட்டோம் இதை பற்றி. ஸோ இந்த வீடியோ பப்ளிக்காக வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி விஷ்ணு அவர்கள் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகளும் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ பற்றி நம்ம பேசுகிறோம், சரிங்களா? ஸோ இப்படியே வந்து பேசிகிட்டே இருக்கும்போது இப்படி கோவப்பட்டு அவங்களும் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. சொல்லிகிட்டே இருக்கும்போது பாக்கெட்டில் கை விடும் போது ஒரு காண்டம் வந்து கிடைக்குது. என்னப்பா உன் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இது என்ன சிகரெட் பாக்கெட்டா, காண்டத்தை தூக்கிட்டே சுற்றிட்டு இருக்க, என் தங்கச்சியை பார்க்க வரும்போது நீ இப்படி வர்ற அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. திட்டுறது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் எடுத்து நீ வேற யாருக்காவது இப்படி அனுப்பியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செக் பண்ணுறாங்க. அப்போ ஒரு சிலருக்கும் இப்படி அனுப்பியிருக்க, அதே ஸ்கிரிப்ட் தான், உங்கள் லிப்ஸ் நல்லா இருக்கு, உங்கள் ஹஸ்பண்ட் கொடுத்து வச்சவர், எனக்கு ஒய்ஃப் வந்து போர் அடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் அதில் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் ஓவரால் வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன வெளியே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணி 3 குழந்தைகளுக்கு அப்பாவாக இருக்கக்கூடிய விஷ்ணுகுமார் அவர்கள் இப்படி பண்ணுற ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக வந்து வைரல் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஸ்மிதா அவர்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் நீ துரோகம் பண்ணுற, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்ற ஆங்கிள்லேயும் இந்த விஷயம் வந்து பயங்கரமாக வந்து வைரல் ஆயிருக்கும். இப்படி வைரலான சூழ்நிலையில் இப்போ வந்து விஷ்ணுகுமார் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் வந்து என்னை மிரட்டி வந்து பண்ணிட்டாங்க, இந்த வீடியோ வந்து என்னோட இன்ஸ்டாகிராமை ஹேக் பண்ணி அவங்க வந்து பண்ணிட்டாங்க, அதனால நான் வந்து 4 பேர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த விஷயத்த அவர் மீது ஏற்கனவே வந்து ஸ்கேம், ஃபோரெக்ஸ் ஸ்கேம் ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை மோசடி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லாயர் பிரியதர்ஷினி அவர்கள் நிறைய வீடியோஸ்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட ஒரு சிலரும் யூடியூப்ல வந்து கன்ஃபெஷன் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து இவ்வளோ 30 லட்சத்துக்கு மேலே கொடுத்து வந்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கன்ஃபெஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் ஆடியோ வடிவத்திலையும் பெண்கள் வந்து கன்ஃபெஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவரால் இந்த மோசடியை பற்றி பார்க்கும்போது பிரியதர்ஷினி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோஸில் வந்து பார்க்கும்போது முழுக்க முழுக்க விஷ்ணு அவர்கள் பெண்களை டார்கெட் பண்ணி தான் இதை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பணம் போட்ட பெண்கள்லாம் ஒரு 50 பேருக்கு மேலே பேசியிருக்காங்க, இது வரைக்கும் அதுவே கோடிக்கணக்கில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ பெண்கள் அப்படின்னு சொல்லும் போது விதவை பெண்கள், அது மட்டும் இல்லாமல் புதுசாக கல்யாணம் ஆன பெண்கள், அவங்கக்கிட்ட நகை இருந்திருக்கும், அந்த நகையை இது பண்ணியிருப்பாங்க. ஸோ விதவையாக இருக்காங்க, ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்காங்க, அந்த மாதிரியான பெண்கள் அப்படின்னா அவங்க சொத்துக்கிட்டெல்லாம் விற்று வச்சிருப்பாங்கல்ல, அந்த காசை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஃபாரின்ல ஹஸ்பண்ட் இருக்கும்போது வீட்டில் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் அப்பாக்களுக்கு தெரியாமல் ஒரு சில பெண்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணங்களை எல்லாம் குறிவைத்து இந்த விஷ்ணு அவர்கள் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லாயர் பிரியதர்ஷினி அவர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இந்த ஆங்கிளில் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நிறைய பெண்கள் வந்து நான் வீட்டுக்கு தெரியாமல் தான் இதை வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், இது வீட்டுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும், என் நகையை விற்று பண்ணியிருக்கேன், என்னுடைய லேண்டை விற்று பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்வதை கேட்கும் போது, கேள்விப்படும் போது விஷ்ணு வந்து பொண்ணுங்க கிட்டக்க ஃப்ளர்ட் பண்ணி மாட்டிக்கிட்டான் அப்படின்னு ஒரு விஷயம் வைரலாகும் பட்சத்தில் அந்த பெண்கள் இன்னும் பயப்படுவாங்கல்ல. ஏற்கனவே நம்ம ஃபேமிலியில் இதை வந்து சொல்லலை, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதை, இப்போ இப்படி ஒரு நியூஸ் வருது, இப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்டையா உன் பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, நீயும் அவங்ககிட்ட இந்த மாதிரி பேசியிருக்கியோ, அந்த சாட்டை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. இப்போ இப்படிப்பட்ட நபர்கிட்ட நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கனா நீயும் இந்த மாதிரி தப்பா வந்து சாட் பண்ணியிருக்கியா அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சந்தேக பார்வையிலையும் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்போ பெண்கள் வந்து வெளியே வந்து சொல்லக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நடத்தக்கூடிய ஒரு சைக்காலஜிக்கல் டிராமாவா அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் தோணுகிறது, எழுப்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அஷ்மிதா அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது, அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இந்த டைம்ல இவங்க ஹஸ்பண்ட் இப்படி பண்ணுறாரு பாருங்க. ஏன்னா அந்த பர்டிகுலர் வீடியோலே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்மிதா அவர்கள் வந்து நல்லா ப்ரிட்டியாக தானே இருக்காங்க, நல்லா தானே கரியர் வைஸ் பண்ணுறாங்க, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இந்த இடத்துல அஷ்மிதா அவர்கள் மீது எந்த தப்பும் கிடையாது, எல்லாமே இவங்க ஹஸ்பண்ட் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வெளியே வர்றதுக்கு விஷ்ணுகுமார் அவர்களே இப்படி ஒரு நாடகத்தை பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டும் கேள்விகள் வந்து எழுப்பப்படுது. ஏன்னா இதற்கு முன்னாடி இன்டர்வியூலேயும் வந்து மக்கள் வந்து ஏமாத்திட்டீங்களே, மோசடி பண்ணிட்டீங்களே, என் பணத்தை எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்குற இடத்துல எல்லாமே வந்து அதை பற்றி கொஞ்சம் பேசிட்டு விஷ்ணு வந்து என் ஒய்ஃப் மாதிரி உழைக்கணும், என் ஒய்ஃப் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்க, என் ஒய்ஃப் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே தான் பேசியிருப்பார். அப்போது இந்த வீடியோவும் தன் மனைவி மீது சிம்பதியை கிரியேட் பண்ணுறதுக்கு, என் மனைவி மீது எந்த தப்பும் இல்லை, இவன் தான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பொசிஷனிங் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டா அப்படின்ற ஆங்கிளையும் மக்கள் வந்து கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு சிலர்கிட்ட பேசும்போது, இந்த மீடியாவில் இருந்தவங்கள்ட்ட பேசும்போது, இதற்கு முன்னாடி நாங்கள் நிறைய விஷயம் வந்து பேசாமல் தான் இருந்தோம். ஆனால் வந்து இந்த ஸ்கேம் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே வரும்போது நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோசியல் மீடியாவில் கன்ஃபெஷன்லாம் பண்ணும்போது ஒரு சில விஷயங்களை சொல்கிறோம், எங்கள் பேரை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. இதற்கு முன்னாடி அஷ்மிதா அவர்கள் வந்து விஷ்ணு அவர்களோட டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பரபரப்பாச்சு. அந்த விஷயம் பரபரப்பாகும் போதும் அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயத்தை பரபரப்பாக்கி அதுக்கப்புறம் ஒரு ஆல்பம் சாங் பண்ணாங்க. அந்த ஆல்பம் சாங்கினுடைய ரீச்சுக்காகவும், ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அஷ்மிதா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் டிஜிட்டலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விஷ்ணுகுமார் அவர்களுக்கு நடிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது, அவரும் வந்து இன்ஃப்ளூயன்சராக வந்து இன்ஸ்டாகிராமில் செயல்பட்டு இருக்காரு. அப்போது ஏன்னா ரெண்டு பேரும் வந்து நிறைய ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்காங்க. திடீர்னு டைவர்ஸ்னு வந்தால் பரபரப்பாகும். அந்த பரபரப்புக்கு அப்புறம் ஒரு சாங் பண்ணலாம், அந்த சாங் பண்ணோன்னா அது இன்னும் ரீச் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சாங்கை முன்கூட்டியே பிளான் பண்ணி தான் இப்படி டைவர்ஸ் அப்படின்னு ஒரு சில நாடகங்களை பண்ணதாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இப்படி பிளான் பண்ணி அந்த சாங்கும் பண்ணி அந்த சாங்கும் ஒரு 4 மில்லியன் வியூஸ்க்கு மேலே போச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பரபரப்பு அவங்க பிஸ்னஸ்க்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுகுமார் அவர்கள் இப்படி ஒரு பிளான் பண்ணதாக சொல்லப்படுது. இது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்றது தெரியல. ஆனால் இதற்கு முன்னாடி இப்படி அவர் ஒரு பிளான் பண்ணியிருக்காரு, நாடகம் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இப்போ ஃபோரெக்ஸ் ஸ்கேமில், ட்ரேடிங் ஸ்கேமில் தன்னை டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கான முயற்சியா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இந்த ஃபோரெக்ஸ் ஸ்கேம், ட்ரேடிங் ஸ்கேம் அப்படின்றத பத்தி லாயர் பிரியதர்ஷினி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது அவேர்னஸாக இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு அவர்களும் அவங்க அம்மாவும் இதற்கு முன்னாடி 2016, 17, 18லேயே இந்த ட்ரேடிங் அப்படின்ற விஷயத்தை வச்சு பல்க் பல்காக நிறையா வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சில மோசடிகள்லாம் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறமா 2021, 22, 23 இந்த காலகட்டத்தில் அவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்டே போட்டு, என்ன மாதிரி போஸ்ட் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாட்ஸ்அப் நம்பரோட அந்த போஸ்ட்டை வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரு. அதை பார்த்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணவங்கள்ட்டெல்லாம் என்ன மாதிரி ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் வந்து மினிமம் 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா 6 மாதத்துக்கு அந்த பணத்தை எடுக்கக்கூடாது, அது லாக்கில் தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் 6 மாதம் கழிச்சு எப்போ வேணும்னாலும் 30 நாளைக்கு முன்னாடி சொன்னீங்கனாலே நான் வந்து அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவேன். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காலகட்டத்தில் இந்த மார்க்கெட் வந்து ஃப்ளக்சுவேஷன் மேலே போனாலும் சரி கீழே வந்தாலும் சரி 4% அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்கிட்ட சொல்லியிருக்காரு, ஒரு சிலர்கிட்ட 5% வந்து சொல்லியிருக்காரு. மாதம் மாதம் 4% காசு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ உங்களுடைய கேபிட்டலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்து தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஷ்ணு அவர்கள் நிறைய பேரை இந்த ட்ரேடிங்குள்ளே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் பிரியதர்ஷினி அவர்கள் வந்து சொல்றாங்க. அஷ்மிதா அவர்கள் வந்து இந்த மேக் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்களுக்கு வந்து கிளாஸஸ்லாம் வந்து எடுக்கிறாங்க. அதில் வரக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்து தான் வந்து தன்னுடைய காலில் நிற்கணும், நம்மளும் வந்து ஹஸ்பண்டை வந்து டிபெண்ட் பண்ணாமல் நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு மனநிலையில் இருப்பாங்கல்ல, சொந்த காலில் நிற்கணுன்ற மனநிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் வந்து அட்டன் பண்ணுவாங்க. இந்த கிளாஸஸில் அட்டன் பண்ண பெண்களுடைய ஃபோன் நம்பர்ஸை அவர் வந்து அஸ்மிதா அவர்களுக்கு தெரியாமல் கூட எடுத்திருந்திருக்கலாம், எப்படி எடுத்தாருன்னு நமக்கு தெரியாது. அந்த நம்பர்ஸை கலெக்ட் பண்ணி அவங்கக்கிட்டையும் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேன்வாஸ் பண்ணதாக பிரியதர்ஷினி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் இப்படி முழுக்க முழுக்க பெண்களை டார்கெட் பண்ணி ஒரு சிலர் வந்து என் காசை எப்போ தருவீங்க, ஏன்னா 2021, 22, 23, 24லேயும் ஒரு சிலர்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிரியதர்ஷினி அவர்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்ததாக சொல்லப்படுது. ஸோ பிரியதர்ஷினி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து வெளியே வந்து மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது, நான் ட்ரேடிங் பண்ண லாஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இன்டர்வியூஸ்லாம் வந்து கொடுக்குறாரு. ஆனால் அவர் மக்கள்கிட்ட ப்ராமிஸ் பண்ணது வந்து நான் வந்து மார்க்கெட்டு மேலே போனாலும் சரி கீழே வந்தாலும் சரி நான் வந்து காசை தருவேன்ற மாதிரி தான் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. எம்ஓயிலையும் அந்த மாதிரி தான் வந்து சைன் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு போட்ட எம்ஓயில் அப்படி தான் வந்து சைன் பண்ணியிருந்தாரு. ஸோ இதை நம்பி நிறைய பேர் 50க்கு மேற்பட்டவர் பேர் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் படி பார்த்தாலே பல கோடிகள், அவங்க ஒரு பெரிய நம்பரே சொல்கிறாங்க, பல கோடிகள் வந்து மோசடிகள் நடந்திருக்கு. இப்போ விஷ்ணு அவர்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு 3 முக்கியமான கேள்விகளை வந்து பிரியதர்ஷினி அவர்கள் வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ட்ரேடிங் பண்றதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்கீங்களா, நீங்க அஃபிஷியல் ட்ரேடிங் பண்ற தகுதியான ஆளா, அதற்கு லைசன்ஸ் இருக்கா? கேள்வி நம்பர் 1. கேள்வி நம்பர் 2, நீங்க ட்ரேடிங்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரேடிங்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கான அக்கௌண்ட் டீட்டெயிலை வந்து கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மக்கள் வந்து காசு போட்டதுக்கான அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில் என்கிட்ட இருக்கு. நீங்க ட்ரேடிங்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதற்கான அக்கௌண்ட் டீட்டெயில்கிட்ட காட்டுங்க. ரெண்டாவது விஷயமா. மூணாவது விஷயம், எனக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, செக் பவுன்ஸ் ஆன கேசஸும் குற்றம் சாட்டியிருக்காங்க.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என் கூட 1 to 1 அந்த பிரியதர்ஷினி அவங்க கேட்குறது வந்து, நான் வந்து உங்களை பற்றி குற்றம் சாட்டுறேன்ல, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்கிறீங்கல்ல, நேருக்கு நேர் ஒரு 1 to 1 உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு 3 விஷயங்கள் எழுப்பியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் ஏன் வந்து ஒரு சிலர் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்காங்க? நிறைய பெண்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க பிரியதர்ஷினி அவங்க கிட்டக்க. பிரியதர்ஷினி அவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கு, ஆனால் நிறைய பேர் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விஷ்ணு வந்து ஒரு சிலரை மிரட்டி வச்சிருக்காரு, பயமுறுத்தி வச்சிருக்காரு, அதனால எனக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பணிந்து அவங்களுடைய காசை வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காரு. ஒரு சிலருக்கு வந்து வெயிட் பண்ணுங்க, நான் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி காசு கொடுத்துருவேன், ஒரு முக்கியமான சோர்ஸில் காசு இருக்கு தந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் கோர்ட்டுக்கோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ போனீங்க அப்படின்னா இந்த பணம் வராது, நான் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவேன், அவ்வளோதான், மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சிலர் வந்து பயமுறுத்துறாரு. ஆனால் அதையும் தாண்டி குற்றச்சாட்டுகள் இருக்கு, நான் வந்து கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியதர்ஷினி அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இதை பார்க்கும்போது நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா விஷ்ணு அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்து வந்திருக்கு, பிரியதர்ஷினி இந்த குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க, ஒரு சிலர் வந்து கன்ஃபஷனும் பண்ணியிருக்காங்க பாதிக்கப்பட்டவங்க. ஸோ இது வந்து கோர்ட் வந்து டிசைட் பண்ணும், விஷ்ணுகுமார் என்ன தப்பு பண்ணாரு இல்லை அப்படின்ற விஷயத்த கோர்ட் வந்து டிசைட் பண்ணும். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாராக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கும் போது, இது சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லைங்க, இது வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போது நடந்துட்டு இருக்கு. சின்ன வயசுல இருக்கும் போதுலேருந்து நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுங்க, 3 மாசத்துல வந்து 1,20,000 ரூபாய் தர்றோம், 1,50,000 ரூபாயா தர்றோம் அப்படின்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற விஷயங்கள் நான் சின்ன வயசுல இருக்கும் போதுலேருந்து நடந்துட்டு இருக்கு. அப்புறம் மொத்தமாக வாங்கிட்டு ஒரு சிலருக்கு மட்டும் காசை கொடுத்துருவாங்க, அதை வச்சு அவங்களே வந்து மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏய் உனக்கு தெரியுமா 1 லட்ச ரூபா போட்டேன், 3 மாசத்துல 1.5 லட்சம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் அந்த காசு வாங்கினவங்க மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதை நம்பி நிறைய பேர் போட டக்குன்னு ஒரு நாள் வந்து எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. இந்த மாதிரி ஃபினான்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற பேரில் வேற வேற பேரில் நூதன மோசடி அப்படின்றது பல ஆண்டுகளாக நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட் அப்படின்றது ஒரு ஃபேன்சி வேர்டு, ஃபேண்டசி வேர்டாக வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் நீங்களே வந்து மானிட்டர் பண்ணி கற்றுக்கிட்டு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தயவு செய்து பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதற்கு மேலே நீங்கள் காசு வச்சுருக்கீங்கன்னா சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்களாம் கடன் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது அது கொடுத்தா வராது நிறைய நேரங்களில். அப்படி இருக்கும்போது அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்களே போங்க, லேண்டை பற்றி விசாரிங்க. ஏன்னா நீங்கள் கையில் ஒரு 5 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து பாதுகாப்பாக்கணும் அப்படின்னா லேண்டை நீங்களே விசாரிக்கிங்க. யாரையும் 100% நம்பாதீங்க. நீங்களே 1க்கு 10 தடவை போய் விசாரிங்க. ரோட்டுக்கு பக்கத்தில் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற லேண்டாக பாருங்கள். 1க்கு 10 இடத்த போய் பாருங்கள். நீங்களே ஈஸி போட்டு பாருங்கள்.
எல்லாம் செக் பண்ணி பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ரேட்டுக்கு விற்றுருக்காங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் அனலைஸ் பண்ணி, லேட் ஆனாலும் பரவாயில்ல, 6 மாதம் அனலைஸ் பண்ணி நீங்களே முடிவெடுத்து ஒரு லேண்டை வாங்குங்க. ஸோ லேண்டு அப்படின்றது கண்டிப்பாக வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அதனுடைய விலை சரியா அப்படின்னு சொல்லிட்டு 1க்கு 100 தடவை விசாரித்து வாங்குங்க. தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, அண்ணனோட ஃப்ரெண்டு, தம்பியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிளைண்டாக யாரையும் நம்பி வாங்காதீங்க. நீங்களே 1க்கு 100 தடவை அனலைஸ் பண்ணி வாங்குங்க. அப்படி இல்லைன்னா செய்கூலி சேதார பிரச்சனை இருக்குன்னா கோல்டு காயினை வாங்கி போடுங்க. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாலேயோ யூடியூப்லேயோ, அப்படி இல்லைன்னா இன்றைக்கி வாட்ஸ்அப் குரூப்லாம் ஓப்பன் பண்ணி சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஷேர் மார்க்கெட் குரூப்னு சொல்லி சேர்த்துறாங்க. சேர்த்துட்டு வந்து ஒரு 15-20 நாள் வந்து பயங்கரமாக ஆக்டிவாக வந்து காட்டுறாங்க. நிறைய பேர் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களை ஆன்லைனில் உட்கார வச்சு ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. உங்கள் மண்டையை கழுவுறாங்க. கழுவி உங்கள்கிட்ட இருந்து காசை இன்வெஸ்ட் பண்ண வச்சு பிம்பளிக்கு பிளாபி அப்படி சொல்லிடுறாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.